ஆமா, வரப்போற தேர்தல்ல
ஏய், அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
அண்ணே முப்பத்தெட்டு நயா பைசா என் கணக்குல வச்சுக்கண்ணே.
ரொக்கம் இல்லாம சாப்பிடுற பசங்களை வெக்கம் இல்லாதவன்னு சொல்றவன்னா நாளைக்கு கொடுக்குறிய? நாளைக்கு இந்த கடை பக்கமே வர மாட்டியாடா?
நாளைக்கு தாரண்ணே.
நாளைக்கு துட்டை கொடுத்துட்டு துண்டை வாங்கி போப்போ.
நாளைக்கு கொடுக்குறேன்.
போடா, நம்மளே ஏமாத்துறான்.
அண்ணா கொஞ்சம் டிக்காசன் விடுங்களேன். டிக்காசன்.
போடா போடா. முதல்ல டிகாஷன் கேட்கறது, அப்புறம் பாலை கேட்கறது. இவன் கொடுக்கறது ஒரு கப்புக்கு காசு, ரெண்டு கப்பு ஆக்குவானுங்க. ஐயோ எப்பயலுங்க.
அண்ணா ஒரு டீ போடுங்க.
இந்தா.
ஆஹா, இதுல டீ.
என்னன்னா நம்ம போடுற டீ என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டியா? மூணு சிங்களுக்கு ஒரு டீ பொட்டலத்தை உடைச்சு ஊத்துறேன். மற்றவெல்லாம் காலம்பர ஒரு பொட்டலம் உடைச்சான்னா சாயந்தரம் வரைக்கும் வெந்நீர் எடுத்து விளாவுவான். அதிக லாபமும் வேணாம், ஆனா உழைக்கிறதுக்கு தகுந்த காசு வரணும் நம்ம கிட்ட.
குடலுக்கு வயிறு காவல், வெங்காயத்துக்கு கடைக்காரன் காவல், எனக்கு இனி யார் காவல்?
ஏன் இப்படி அழற?
பின்ன உன்னை காதல் பண்ணா நான் அழுவதான் செய்யணும். பாக்கி நீதான் எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டேன்ற.
நான் என்ன உனக்கு விடுதலை தர்றது?
பேசாம வாய ஓடி போலாம். அதான் இப்ப எங்க பார்த்தாலும் ஃபேஷனா போச்சு.
சே, அப்படிலாம் சொல்லாத. அனாதையா வந்த எனக்கு ஆதரவு கொடுத்து தான் சொந்த சகோதரி போல முதலாளி என்ன கடையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நான் துரோகம் செய்யறதா என்னால முடியாது.
முஞ்சி பாரு, முடியாது சொன்னா ஏன் காதல் பண்ணேன்? வா, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாம். இங்கே பாரு ஒரிஜினல் கந்த விலாஸ், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரிஜினல் காதல். இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
டேய் சர்வகோணல் சதாசிவம், சதாசிவம்
பாத்தியா, அந்த நேரம் தெரியாம டேய் சதாசிவம் கூப்பிடுறான் பாரு. அவனுக்கு தெரியுதா இப்போ நான் படுற கஷ்டம்?
அரே பாப்ரே, அரே முதலாளி, அரே சைத்தான். முதலாளி, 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 ஐயோ பாப்ரே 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 பாப்ரே.
என்னடா டேய், என்ன?
ஐயோ லத்தம் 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 யா லத்தம் யா கையில் ஐயோ லத்தம் லத்தம் வெங்காயம் வெங்காயம் இல்லை வெங்காயம், அந்த சைத்தான் வெங்காயம் விட்டு கை மேலே கத்தி விட்டுச்சு முதலாளி.
ஏன்டா ஏன்டா ஏன்?
வெனாதிப்பயமான வெங்காயத்தை பார்த்து வெட்டியிருந்தா ஏன்டா கையில விழுது? எங்கேயா பார்த்துட்டு வெட்டுறது.
அரே சைத்தான், நீ எல்லார்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற லத்தம் வருதியா சொல்ற? நீ முதலாளி எங்கேயோ பார்த்தே சொல்றியே, என்கிட்ட பேசுற லத்தம் கொப்பன் குட்பானா யா லத்தம்?
ஐயோ போடா போடா, மைதா மாவாயினோட போடா போடா போடா.
லத்தம் குட் போடா. மைதாமாவு சைத்தான் மோலாளி புடிச்சவன் எனக்கு வேணாடா அப்பா.
அண்ணே
என்னடா அது, எங்க வந்த இப்போ?
டீ சாப்பிடலாம் வந்தேண்ணே.
இப்பதான் டீ சாப்பிட்டு போனா அதுக்குள்ள ஒரு டீயா?
உங்ககிட்ட எத்தனை டீ வேணாலும் சாப்பிடலாம், பரவாயில்லண்ணே.
ஆ சாப்பிடு சீக்கிரம்.
ஆ
ம் டேய் டீ சாப்பிடுற?
என்னண்ணே சாப்பிடண்ணே.
சாப்பிடு. ஆ பையா போகல. ஏய் டீ சாப்பிட வந்தியா?
என்னண்ணே? ஆமாண்ணே.
உன்ன மாதிரி எத்தனை இடவெட்டு பயல நான் பார்த்துருக்கிறேன். ஏண்டாடா என்னடா இது, நாள் மொத்தமா இருக்குன்னு பாக்குறியா?
அப்படி அப்படி இல்லைண்ணே.
ரவுடித்தனம் பண்றியா? டன்னு போடா, கண்ணடிக்கிற வேலை. போடா போடா. பாவம், ஏதாவது அனாதை பெண்ணுகளை வந்து ஆதரிக்கலாம் நீங்க வேலை கொடுத்தா முறைச்சு பாக்குறது. ஊருக்கு இந்த மாதிரி பசங்க கொஞ்சம் பேர் இருந்துகிட்டு தான் இருக்கானுங்க.
இந்த கட்டோட சரியா போயிடும், எடுத்துட்டு போ. சரி மரகதம், நீ இந்த பச்சளை முறைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஊர்ல உள்ள ஜனங்களுக்கு எவ்வளவோ உபகாரமா இருக்குது. நான் வரட்டுமா?
தங்கச்சே, நான் தான் டீ கடையில எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறேனே, நீ ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வைத்தியம் பண்ணி சம்பாதிக்க பாக்குறியா?
என்னண்ணா நீ என்னண்ணா நீ வருமானத்துக்காக இல்லை, வாயில்லா பிராணிகளுக்கும் ஏழைகளுக்கு உதவியா இருக்கணும் தானே அந்த பாட்டி இது எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆ அண்ணா சொல்ல மறந்துட்டேனே, இன்னைக்கு காட்டுக்கு பச்சிலை பறிக்க போயிருந்தேன்.
என்ன
அப்ப அந்த முத்தையில அவனை ஒரு பாம்பு கடிக்க வந்தது.
செத்துட்டானா?
சாகல, அந்த பாம்பே நானே விரட்டிட்டேன்.
அட போ அம்மா.
தூக்கி அவன் மேல விடுறதை விட்டுட்டு
செஞ்சிருக்கணும், அப்புறம் தானே யோசிச்சேன். மிச்சத்தை கேளு, நான் செய்த உதவியை மறந்துட்டு கண்ணா பின்னான்னு பேசி என் கையை பிடிக்க வந்துட்டான்.
அயோக்கிய பய. டீ கடை பக்கம் வரட்டும், பைலர் தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்துறேன்.
அந்த சமயத்துல ஒரு ஆள் வந்து அவனை அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டார்.
அவனுக்கு மாலை போட்டணும். யார் அவன்?
யாரோ பக்கத்து ஊர்ல இருந்து வேட்டைக்காக வந்தவரா. அவரை பார்த்தா பெரிய பணக்கார மாதிரி இருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர் அண்ணா.
தங்கச்சி, வேட்டைக்கு வர்றவங்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அதுவும் பெரிய மனுஷன்ற அவங்களெல்லாம் நம்பாதே, அவங்களோட பேசாதேன்னு எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது?
எல்லோரையும் கெட்டவங்கன்னு எடை போட முடியுமா?
தங்கச்சி சொல்றத கேளு. தங்கம் இருக்க அதை உரைச்சு பார்த்தா உடனே தெரிஞ்சுடும். மாத்து மனுஷனை எடை போட முடியாது. தெரியாமையா சொன்னாங்க பெரியவங்க, இரு ஜாதி ஏழு வகைன்னு. அது சரி, நீ பொழுது போன நேரத்துல காட்டுக்கு போற வேலை வேணாம். பச்சைல பறிக்கணுமா? பகல்ல போயிட்டு வா, தெரியுதா?
அண்ணே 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 அண்ணே.
மாயாண்டி.
ஆமா, மாயாண்டி தான். அண்ணே அண்ணே, என்ன சத்தம்? ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? என்னென்ன நடந்தது சொல்லுங்க. எங்கிட்ட சொல்லக்கூடாதா? அண்ணே, கூட பிறந்த சகோதர மாதிரி எப்பவும் உங்க பக்கத்திலேயே இருந்து உங்க நன்மைக்கு பாடுபடுற எங்கிட்ட சொல்லக்கூடாதா? சரி, சொல்ல வேண்டாம், நான் வர்றேன்.
மாயாண்டி, இந்த ஊர்ல நான் யாரு?
வசதி உள்ளவரு வணங்காமுடி.
என்ன கண்டா
உட்கார்ந்து இருக்கிறவங்க எழுந்திருச்சு நிப்பான்.
தெருவுல நான் நடக்கும் போது
தோல்ல போட்டிருக்கிற துண்டை எடுத்து இடுப்புல கட்டிக்குவான்.
சந்தையிலிருந்து கோயில் வரைக்கும் இது வரைக்கும் என் உடம்புல எவனாவது கைய வச்சிருக்கிறானா?
அத்தனை பேரு சலாம் போடுவான். நான் வச்சிருக்கேன். மாலிஸ் போடுறதுக்குன்னு, மாலிஸ் போடுறதுக்கு.
இன்னைக்கு என் மேல ஒருத்தன் கைய வச்சு அடிச்சிட்டான் மாயாண்டி, அடிச்சிட்டான்.
அடிச்சுட்டானா? யார் அவன்?
பக்கத்தூர்ல இருந்து வேட்டைக்கு வந்தவன் நம்ம கந்தன் தங்கச்சி மரகதம் இல்ல?
அவன் ஏன் உங்களை அடிக்கணும்? ஆமா, உங்களுக்கு மனைவியாக வேண்டியவா?
எனக்கு மனைவியாக வேண்டியவதானே?
அதுல என்ன சந்தேகம்?
அவ கையை தொட்டா தப்பு இல்லையே.
கையை தொட்டா என்னென்ன, கழுத்துல தாலி கட்டா கூட தப்பு இல்லைன்னு.
அதுக்குள்ள அவன் குறுக்க வந்து என்ன அடிச்சிட்டான். எனக்கு அப்படியே வேதனையா இருக்குது. என்னால பொறுக்க முடியல மாயாண்டி, என்னால பொறுக்க முடியல.
கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கையில உருட்டி போடுறேன், உருட்டி.
எதடா வாழைப்பழ தோலையா?
வாக்கண்டா வா. எங்க இவ்வளவு தூரம்?
தூரம் என்னடா தூரம்? உங்க வீட்டுல இருந்து என் கடையில பாத்தீங்கன்னா நான் டீ அடிக்கிறது உனக்கு தெரியுது இல்ல?
ஆமா.
என் கடையில இருந்து உன் வீட்டை பார்த்தா நீ தெருவுல போற பொண்ணுங்களை கண்ணு அடிக்கிறது எனக்கு தெரியும்டா. டேய், உங்க அப்பா ஏதோ ஏழைங்க வயிற்றுல எல்லாம் அடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கான். அந்த சில்லறைய நம்பிக்கிட்டு தினம் கிராப் சீவிர வேலையை வச்சுக்காதே.
என்னப்பா இப்படி திடீர்னு அர்த்தம் இல்லாம பேசுற? வா உட்காரு, டீ சாப்பிடுறியா?
வாடா, நான் எல்லாருக்கும் டீ கொடுக்குறவன், நீ எனக்கு டீ கொடுக்குறியா? ஜாக்கிரதை.
என்ன கந்தா, இப்ப என்ன நடந்து போச்சு? நீ ஏன் இப்படி ஆத்திரப்படுற? அது இருக்கட்டும், எதுக்காக நீங்க வந்த?
உன்னை எச்சரிக்கை செய்ய வந்தான்டா. பாம்பு கிட்ட இருந்து உன்னை என் தங்கச்சி காப்பாத்திருக்கு, அதுக்கு நீ என்னடா செய்யணும்? அவ காலில் விழுந்து கும்பிடணும்டா மடையா. அதுக்கு பதிலா கையை பிடிச்ச. ஜாக்கிரதை.
என்ன கந்தா, உன் தங்கச்சி இன்னைக்கு நேத்தா எனக்கு தெரியும். சின்ன குழந்தையா இருக்கும்போது பாவாடை நாடாவ வாயில வச்சு கடிச்சுக்கிட்டு மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு ஒடியாரும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாமூச்சி எல்லாம் விளையாடுவோம்.
அடே, சின்ன வயசுல விளையாடி இருப்பீங்கடா மடையா, இப்ப தடிமாடு மாதிரி ஆயிட்டியாடா. விளையாடலாமாடா? இனிமே விளையாடி விடியா.
பத்திரம். இது முதல் தடவைன்றதோட உன்னை விட்டேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பார்த்தேன், பரோட்டாவுக்கு மாவு பண்ணிடுற மாதிரி பணிஞ்சிடுவேன்.
முத்தையா, நான் எப்பவும் பைலர் பக்கத்துல இருக்கிறவன், கொஞ்சம் சூடாவே இருப்பேன்.
சூட்டை தணிச்சுக்கிட்டு நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறது? தனியா போற பொண்ணுகிட்ட உனக்கு என்ன வேலை?
இத பாரியா, அவர் தான் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஆஹா, நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? என் தங்கச்சி என்ன சந்தையில இருக்க பலாப்பழமா, மந்தையில இருக்க மாடா? கல்யாணத்தை பத்தி உங்களுக்கு என்ன பேச்சு? ஏப்பா, இந்த பெரிய இடத்து சம்பந்தம் எனக்கு வேணாண்டாப்பா. நான் ஓட்ட பாய்லரும் உடைஞ்ச கிளாஸ் வச்சுன்னு பிசினஸ் பண்றேன். எனக்கு அந்த மாதிரி ஆள் கிடைச்சா போதும்.
நீ இப்படி சொல்ற, உன் தங்கச்சி என்னடானா வேட்டையாட வந்தவனை வீட்டுல கொண்டு வந்து வச்சு விருந்துல படைக்கிற.
ஏய், எதை சொன்னாலும் சொல்ல, என் தங்கச்சி பத்தி அப்படி பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்ல. வீட்டுல போய் பாரு என்ன நடக்குதுன்னு.
தங்கச்சி ஏன் அழுவுற?
அண்ணா, அன்னைக்கு காட்டுல எனக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாருன்னு சொன்னேன்ல, அவர் வேட்டைக்கு வந்தப்போ காலில் அடிபட்டுடுச்சு.
ஆமா.
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பச்சிலை வச்சு கட்டிட்டு அதை பத்தி உன்கிட்ட சொல்லலான்னு புறப்பட்டேன். அதுக்குள்ள அந்த முத்தையா அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து காட்டுட்டான். அந்த அம்மா அவரை அழைச்சிட்டு போயிட்டாங்க.
இவ்வளவுதானா? இது ஏன் பெரிய விஷயம்னு என்கிட்ட கயிறு திரிச்சு விட்டான். அதுக்காக நீ ஏன் அழுகுற?
இல்ல அண்ணா, இதுவரையில ஆடு மாடுகளுக்கு மட்டும்தான் பச்சிலை வச்சு கட்டி குணமாக்கியிருக்கேன். இப்போ ஒரு மனிதருக்கு, அதுவும் என் மானத்தை காப்பாத்தினவருக்கு, அதை பயன்படுத்தி அவரை குணமாக்கி என் நன்றியை தெரிவிச்சுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த சந்தர்ப்பம் வீணா போச்சுன்னு தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
இதுக்காக வருத்தப்படுற? இன்னும் எத்தனை பசங்க எலும்பு முறிய வேண்டியது இருக்கு.
யாராவது வராமையா போக போறான்? அப்படியே வரலன்னு வச்சுக்கேன், நம்ம கடையில எத்தனை பேர் இருக்கான், எவனையாவது எலும்பை முறிச்சு கொண்டாந்து போடுறேன், அவனுக்கு பச்சையில வச்சு கட்டு, பலிக்குதா இல்லையான்னு பாத்துருவோம். இப்படி சிரிச்சு பூத்திருக்க வேண்டிய முகம் வாடி இருந்தா என் மனம் எண்ணெயில போட்ட சுருள் பகடா மாதிரி ஆயிடுச்சு.
உன் உதாரணம் எல்லாம் வியாபாரத்தை ஒட்டிதான் இருக்கணுமா?
அவன் தொழிலை ஒட்டி தான் அவன் புத்தி இருக்கும். தங்கச்சி, உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு, இந்த மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க. அதனால நீ இந்த ஆடு மாடுகளுக்கு பச்சை இலைய வச்சு வைத்தியம் பண்ற, அது பரவாயில்ல, புண்ணியம். மனுஷனுக்கு மட்டும் உபகாரம் செய்யாத, அவ்வளவுதான், ஆபத்துல வந்து முடியும்.
ஆமா, நீ என்ன இந்த உடுப்பையே போட்டுக்கிற? ஐயா, அசிங்கமா இருக்கிற.
எத்தனை சேலை வாங்கி வச்சிருக்கிறேன், அதெல்லாம் பூசரம் பூத்து போடும், அதை எடுத்து கட்டணும் தெரியுமா? நான் வர்றேன்.
பாக்கி பாக்கி, இந்த முதலாளி தங்கச்சி யாராருக்கோ பச்சளை கட்டுது குணாவுது.
ம்
நீ என்னடான்னா எனக்கு ஒரு பச்சளைய கட்டி கை கால் பெண்ட் எடுக்க மாட்டேன்ற.
ஆமா, இந்நேரம் நாடகம் ஆரம்பமாயிருக்குல்ல?
வா, நாடகம் ஆரம்பிச்சு இன்டர்வல் விட்டு இப்ப கிளைமேக்ஸ்ல வந்து நிக்குது.
என்ன சொல்ற நீ? அட, முதலாளிக்கு தெரியாம நாடகம் பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்தியே, அத பத்தி சொன்னேன்.
அதுதான் நானும் சொல்றேன், நம்ம கதையே பெரிய நாடகமா இருக்கு. நாடகம் வேணுமா? நாடகம் மூஞ்சி பாரு.
அப்பா பொய் சொல்லி என்ன கூட்டிட்டு வந்த?
ஆமா ஆமா, பொய் சொல்லிதான் கூட்டாங்க. பின்ன உண்மை சொன்னா அது காதலுக்கு சதா ட்ரபிள் பண்ணும். இதோ பாரு, உன் கோசரம் இந்த லவ்கே புடவையெல்லாம் கொண்டாந்துருக்கேன்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் நாடகத்துல வேஷம் போட போறோமா?
என்ன அழகா இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் வேஷம் போட்டா எப்படி இருக்கும். அதுல நம்ம இப்ப முதலாளிக்கு தெரியாம ஒடியாந்துருக்கோம்.
ஐயோ,
நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கடனை வாங்கி டூப்ளிகேட் கந்தல் விலாஸ் அப்படின்னு ஒரு கடையை வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். அதுதான் நம்ம பிளான். இங்க எந்திரிந்த சைத்தான் குச்சமே வருவான்.
விடு விடியா கையே. எவ்வளவு நாளா சோறு போட்ட முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உன் கூட வரமாட்டேன்.
என்னடி இவன் சோறு போட்டா சோறு போட்டா சொல்ற, பின்ன மனுஷனுக்கு சோறு போடாம வைக்கலாம் போடுவான். சும்மா வாடி சோறு போட்டா நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யல.
ஐயோ முதலாளி,
என்ன முதலாளி, பெரிய முதலாளி, அவன் கடிக்க அவன் முதலாளி இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு மகனே அவனை பாரு, அவனை ஒரே அடி.
ஐயோ
பாக்கி மரத்துல கை மாட்டிருக்கா பாரு. யாரது? முதலாளி முதலாளி எப்போ வந்தே? மல்லியா வந்துட்டியா? நான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டியா?
பொண்ணு விடாம கேட்டுட்டு இருந்தான்டா.
சுத்த பேசமான ஐயா நீ. நீ முன்னாடியே வரேன்னு சொல்லியிருந்தா நான் இவ்வளவு பேசியிருப்பேனா? ரெண்டு வார்த்தை கட் பண்ணி பேசியிருப்பேன்.
துப்பறிய வர்றவன் விளம்பரப்படுத்திட்டு வர மாட்டேன்டா.
நீ நாட்டுக்கு துப்பி ஏறிய வந்த, நான் என்ன கொள்ளையா அடிச்சேன்? ஏதோ பாக்கி கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ண சொன்னா
ஐயோ முதலாளி, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. இவருதான் என்ன நாடகம் பார்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தார்.
நான் தான் கூட்டிக்கிட்டு வந்தேன். நீ ஏன் வந்த? பச்சா சேம் சைடே கோல் அடிக்கிறியா பாக்கி? ஒவ்வொருத்தி புருஷனுக்கோசரம் தியாகம் பண்ணுவா, நீ துரோகம் பண்றியே என்ன?
டேய் டேய், அவ உன்னளவுல தியாகம் தான்டா பண்ணிருக்கா. காலும் கையும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன் இல்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னை காதலிச்சால அவளை தியாகம் பண்ணலடா பின்ன நீ எனக்கு செஞ்ச துரோகம்டா.
முதலாளி, இன்னொரு வாட்டி துரோகம் பண்ண சொல்லாது. என்னையா துரோகம் பண்ணாங்க? உங்க எல்லாம் காசு கீச்சு எட்டனா இல்ல காணா பூந்தி தெரியாம தின்னா? நானும் பெரிய குடும்பத்துல பிறந்தவன். எங்க அப்பா பேர் தெரியுமா? ராதா ராம் சேட். பெரிய ஆளுக்கு பிறந்தேன். என்ன பண்றது, ஏதோ என்கிட்ட சில வீக் இருக்கும், அந்த துரோகம் சொல்றதா?
ஏன்டா அந்த பொண்ணை கடையில இருந்து கூட்டி வந்தன்ற?
யாரா கூட்டு வந்தாடா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் கூட்டு வந்தேன். பால் இல்லைன்னா டிகாஷன் மட்டும் இருந்தா டீ நல்லா இருக்குமா? ஒய்ஃப் இல்லைன்னா லைஃப் ஏதியா? தபார், உனக்கு நான் சொல்றேன், இந்த வகையில உன்னை விட நான் பெரிய ஆள். நீயும் பேசாம ஒரு பொண்ணை பாரு, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல மேரேஜ் பண்ணிக்கலாம்.
பெரிய புத்திசாலி, அது உன்னோட இருக்கட்டா. நான் வைராக்கியத்துல வாழ்றவன்.
ஆ உன் வைராக்கியம் எனக்கு தெரியாதா? பெரிய வைராக்கியம். விஸ்வாமித்திரரை விடவாயா நீ வைராக்கியமா இருக்க போற? அவரே பெண்ட் ஆயிட்டாரா?
டேய், இப்ப நீ என்ன சொல்ற? பாக்கியத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்.
நானு நானே
நீ தான்டா பிள்ளை, நானா? கொண்டாடா கைய, கொண்டாடா கையாடா, கொண்டாதீங்க.
கைய ஒடிப்பே நீ.
நீங்க நல்லா இருங்கடா. வா கேட்டா இருடா.
பாக்கி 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 பாக்கி. அவர் நல்ல வேலை செஞ்சிருக்காரு. ஒரு காலை வாரும், நீ அந்த காலை வாரும், நான் இந்த காலை வாடுறேன். உனக்கு நல்ல புத்தி எப்பயா வந்தது? அட வாரும், அட சீக்கிரம் வாரும், அட பாப்பு.
அடே இருடா, அடே யாரா அவன்? பெரிய குரங்கு பிறந்த பையலா இருக்கானே.
வணக்கங்க.
ஓ நீயா? அவளை சொல்லி ஏன் இங்க வந்த?
நான் உங்க தங்கச்சியை பார்க்க வரல, எங்க அம்மா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ஓஹோ, உங்க அம்மாவை கூட்டியாந்து அழ வச்சு காரியத்தை முடிச்சிடலான்னு திட்டம் போட்டு வந்தியா? உன் திட்டத்தை பூரா பட்டமா பறக்க விட்டுருவேன். எங்க உங்க அம்மா? உள்ளே வளர்க்க தெரியாம வளர்த்துட்டு பொண்ணும் கேட்க வந்திருக்கிற அந்த வெக்கம் கெட்ட அம்மா ஆறு.
அம்மா என்ன தெரியல, நான் தான் கந்தன், உங்க கந்தன்.
கந்தா,
அம்மா
கந்தா, ஆமா, நீ இங்க எப்படி வந்த?
இங்கேதான் நான் இருக்கிறேன். இது என் வீடு. இதோ இதுதான் என் தங்கச்சி.
என்ன மரகதம் உன் தங்கச்சா?
ஆமாம்மா, நீங்க அன்பா வளர்த்தீங்களே அதே தங்கச்சி தான்.
கந்தா,
தங்கச்சி பிறந்த உடனே பெத்தவளை இழந்த உனக்கு தாயா இருந்து தாலாட்டு பாடின புண்ணியவதி இவங்க காலில் விழு. முதல்ல விழு.
அம்மா.
மகராசியா இருமா. தம்பி, தம்பி.
அம்மா.
அம்மா, தம்பி உங்க மகனா?
ஆமா, ராத்திரி எல்லாம் நீ தூங்காம இருந்து உன் தோள்ல தூக்கி வச்சுக்கிட்டு அலைஞ்சியே அந்த குழந்தைதான்ப்பா சேகர்.
அதான் தம்பி, திருவிழால உன்னை பார்த்த உடனே என்ன அறியாமே உன் மேல எனக்கு ஒரு பாசம் உண்டாயிடுச்சு. ஏதோ அடையாளம் தெரியாம தவறா பேசிட்டேன், மன்னிச்சுக்கணும் தம்பி.
இல்ல, நீங்க என்ன விட பெரியவங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா கந்தா,
அம்மா, உங்க தோற்றத்தை பார்க்கும்போது ஏதோ ஐயாவை இழந்த மாதிரி தெரியுது.
ஆமா கந்தா, வேட்டைக்கு போனப்போ ஒரு புலி அவரை அடிச்சிட்டுது. உயிர் போறதுக்கு முந்தி என்னை கூப்பிட்டு, மீனாட்சி, கந்தனுக்கு நான் செய்த துரோகத்தை கண்டு அவங்க அப்பா சத்தாரு. அந்த பாவம் தான் புலியா மாறி என்னை அடிச்சிட்டுது. கந்தனை எப்படியாவது கண்டுபிடிச்சு நம்ம சொத்துல பாதி அவன் பேருக்கு எழுதி வச்சா தான் என் ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி அவரை கண்ணை மூடிட்டார்.
அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க எனக்கு பிரியம் இல்லாம நான் பிறந்த ஊரான செல்வபுரத்துக்கே வந்துட்டேன்.
அம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இவருக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்?
தம்பி, பல வருஷங்களுக்கு முந்தி கந்தனும் அவங்க அப்பாவும் நம்ம எஸ்டேட்ல வேலை பார்த்தாங்க. கந்தன் கல்யாணத்துக்கு உங்க அப்பா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொன்னதால தகப்பனும் மகனும் ரத்தத்தை சிந்தி ராப்பகலா கஷ்டப்பட்டாங்க. கந்தன் கல்யாணத்துக்கு அவங்க அப்பா பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி முகூர்த்தமும் வச்சுட்டு கடைசியில வந்து பணம் கேட்டார்.
அம்மா,
தம்பி, புருஷனை பத்தி தவறா சொல்லக்கூடாதுன்னு அம்மா கண்ணீர் விடுறாங்க.
அப்ப நீங்களா சொல்லுங்க, என் அப்பா என்ன செய்தார்?
என் கல்யாணத்துக்கு உங்க அப்பா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு. சொன்னபடி பணத்தை கொடுங்கன்னு உங்க அம்மா எவ்வளவோ வாதாடினாங்க. அவர் பிடிவாதமாவே இருந்துட்டார். அதனால என் கல்யாணம் நின்னு போச்சு. பெண் வீட்டுக்காரங்கெல்லாம் எங்களை ரொம்ப கேவலமா பேசினாங்க. அதனாலேயே எங்க அப்பா மனம் தான் நம்ம இறந்து போயிட்டார். என் வாழ்நாள் பூரா நான் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைன்னு உங்க அப்பா எதற்கா சபதம் எடுத்துக்கிட்டு வெளியேறிட்டேன் நானும் என் தங்கச்சி. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் உங்களை பார்க்கிறேன்.
எங்க அப்பா செய்த கெடுதல்களுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க.
தம்பி, அப்படி சொல்லக்கூடாது. எப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்களோ அவங்க செஞ்ச தீமைகளும் அதோட இறந்துடுச்சுன்னு அர்த்தம். அதை பத்தி நாம எதுவும் நினைக்க கூடாது. நான் கொடுத்து வைக்கல, அவர் எனக்கு கொடுக்கல. எதுக்கும் பிராப்தம் வேணும் இல்ல.
அந்த பிராப்தம் இருக்கிறதாலதான் மரகதத்தை என் மருமகள் ஆக்கிக்க போறேன்.
அம்மா,
கந்தா, கல்யாணத்துக்காக நீ கேட்டது ஆயிரம் ரூபாய், கடைசியில உங்க ஐயா சொன்னது பாதி சொத்து. இப்ப பூரா சொத்துக்குமே உன் தங்கையை நான் வாரிசாக்க போறேன்.
அம்மா,
இனிமே நான் அத்தைன்னு கூப்பிடுமா. கந்தா, நான் போய் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்யறேன்.
அம்மா, என் தங்கச்சியுடைய வாழ்க்கையில இவ்வளவு மாறுதல் ஏற்படும் நான் கனவுல கூட நினைக்கல. இதை விட வேற என்ன வேணும் எனக்கு?
அவனே.
ம்.